நீங்க என்ன நினைச்சு கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க, ஆனா அது எதெல்லாம் நடக்கல?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
என்னை வந்து அத்தான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன், மாமான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன். அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை.
எனக்கு தோணல சார்.
தோணல, எனக்கா தோணணும்ல. தோண வையி, அது எப்படி?
ஆனா கேட்டிருப்பாப்ல இல்ல, இங்கேயே கேக்குறாரு.
எனக்கு ஆனா என்னங்கன்னு கூப்பிடுறதுல தான் விருப்பம்.
ஏன் மாமான்னு கூப்பிடுறது அத்தான்னு கூப்பிடுறதுல?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
அது கொஞ்சம் சொந்தம் இல்ல, கொஞ்சம் அசல் தான் அவரு.
ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அப்படி எனக்கு தெரியாது. மாட்டேன் எனக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும் எப்படியே போட்டு கிழிச்சிருப்பேன்.
சார், எங்க ஊர்ல எல்லாருமே அத்தான்னு தான் சொல்லுவாங்க, அத்தான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
கேட்டிருக்கீங்களா ஒரு தடவையா சொல்லுப்பா அந்த மாதிரி?
நான் இப்பவும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
என்ன இப்ப கூப்பிடுங்க, என்னப்ப அத்தான்
அத்தான்.
உங்களை காதலிக்கிறேன்னு சொல்ல நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு.
இதுக்கு இன்னும் இருபது வருஷம் ஆகும்.
I love you அத்தான்.
I love you அத்தான். Array
I love you. முத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
என்ன நினைச்சீங்க, என்ன நடக்கல?
மாமா அத்தான்லாம் கூப்பிடணும்னு ஆசைப்படல, வாங்க போங்கன்னு கூப்பிட்டா எனக்கு சந்தோஷம் தான்.
ஒரு நாள் கூட இவன் அந்த மாதிரி பாசமா பழகுறது இல்ல சார். வாடா மாமான்றா, போடா மாமான்றா.
ஆனா இப்ப என்னை கூப்பிடுறது அவங்க லிதின் அப்பா.
கிராமத்துல தான் அப்படி கூப்பிடுவாங்க. டவுன்ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா,
டேயா. ஆமாண்டா.
கிராமத்துல நம்ம வீட்டுல ஊர்ல கூப்பிட்டா பரவாயில்ல, நம்ம தனியா இருக்கவங்க வீட்டுல கூட அப்படிதான் கூப்பிடுறாங்களே.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான்
காலையில அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவான்னு ஒரு நம்பிக்கையில முதல் விஷயமா நினைச்சது.
மச்சி இவன்டா.
ஆமாடா. அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒன்பது எந்திரிக்கலாம். ஆனா இது நாள் வரைக்கும் அவ எந்திரிச்சதே இல்லை.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஒவ்வொரு நாள் நானே சமைச்சிட்டு தான் எழுப்புற மாதிரி எல்லாம் ஆயிரும்.
காலையில எந்திரிக்கிறது எங்க வீட்டுல பழக்கிட்டாங்க.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
எங்க மாமியார் வீட்லயும் என்னை சீக்கிரம் எழுப்பி பழக்கம் இல்லை. எங்க மாமியார் என்னை எழுப்ப மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் அவங்க செஞ்சிருவாங்க, நான் சாப்பிட மட்டும் தான் வருவேன். அதனால இப்போ நாங்க தனியா இருக்கறனால எனக்கு அதே சேம் ப்ராக்டிஸ்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இன்னொரு விஷயம், சாரி கட்டுவா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் நான்.
April fool.
அவ இது நாள் வரைக்கும் சாரி கட்டுற அன்னைக்கு எனக்கு சண்டை வந்துடும்.
சாரி கட்டெல்லாம் தெரியாது சார்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை இருக்கும்ல, ஒய்ஃப் சாரி கட்டியிருக்கணும், நம்ம வேஸ்ட் சட்டை கட்டிட்டு போகணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என் ஒய்ஃபும் நானும் வில்லேஜ் தான் சார். முத முத பார்த்தது வந்து ஒரு ஊர் திருவிழாவில் மல்லிகைப்பூ வச்சு பார்த்தேன் சார்.
அப்பதான் எனக்கு பிடிச்சிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினச்சேன்.
சி, அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
பத்து வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் முடிச்சு. இன்ன வரைக்கும் மல்லிகைப்பூ வச்சு நான் பார்த்ததில்ல.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
திருவிழாவோ ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமையோ வந்து மல்லிகைப்பூ வச்சு மங்களகரமாக பார்க்கணும்னு ஆசை சார்.
ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
அவுட்டிங்னாலே பீச், மால் அந்த மாதிரி தான் மேக்ஸிமம். அங்க போயிட்டு மல்லிப்பூ இந்த ட்ரெஸ் கோடுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க.
சார் லாஜிக் தப்பா இருக்கு. லாஜிக் பத்தி நீ பேசாதயா. ஆமா என்ன வச்சிருக்க?
வீக்லி ஒன்ஸ் பழைய சோறு சாப்பிட பிடிக்கும். இப்போ பழைய சோறுன்னு கேட்க வந்தாலே பட்டிக்காடு அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்றாங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
நீ தான் சொன்னீங்க.
சரி,
என்ன சாப்பிட்றாங்க இப்போ இங்க?
ஃப்ரைட் ரைஸ் நிறைய சாப்பிட்றாங்க சார்.
அட கன்றாவியே.
வீட்டில் ஒரு அருவாமனை இருக்குன்னா அருவாமனை யூஸ் பண்ணக்கூடாது, கத்தி தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தட்டுலாம் யூஸ் பண்ணக்கூடாது, பிளேட்டு தான் யூஸ் பண்ணணும். பழைய தட்டுலாம் தூக்கி எடைக்கு போட்டாங்க, எடைக்கு போட்டு பிளேட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் மாடர்னைஸ் ஆயிருச்சு வீட்டில்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும் தான் நல்ல விஷயம்.
ஃபுட்டுமே வந்துட்டு இட்லி தோசை அந்த மாதிரி இல்லாமல் சப்பாத்தி ஓட்ஸ் அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இருக்கும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அருவாமனை எல்லாம் ஏன் வேண்டாம்?
எனக்கு தெரியாது சார். அது
அருவாமனைன்றது பேக்கப்க்கு இருக்கலாம்ல சார்.
நோ, மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
சொல்லுங்க சார்.
அவங்க வீடு தான் கிராமம் மாதிரி இருக்குல்ல, அப்புறம் சிட்டில இருக்கப்போ சிட்டி வீடு மாதிரி தானே இருக்கணும்.
சொன்னாங்களா உன்கிட்ட?
இது ஆமா.
ரூம்ல எதுக்கு சார் கொடி கயிறு?
பத்து ரூபாய் கயிறு வாங்கி கட்டினா முடிஞ்சிடும் சார். அதுக்கு ஒரு ஸ்டாண்டு அமேசான்ல ஆர்டர்.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு இல்ல இப்ப
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்.
அது நல்லா இல்ல சார் ரூம்ல போட.
அது ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அவனுக்கு அந்த வீடு சொந்தம் தானே.
இல்ல இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
எனக்கு டின்னர் வந்து டெய்லி ஒரு மெனு வச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டு இருக்கட்டு.
அவங்க என்ன டின்னர் செய்யறதுன்னு என்ன கேட்பாங்க, நான் பதிலுக்கு அவங்க கிட்ட கேட்பேன்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
மாத்தி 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 மணி பன்னெண்டாயிரம் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
இது ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாம்
சார். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
நான் கிராமத்து பொண்ணு தான், ஆனா இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
மூணு வேளையும் பக்கத்துல நின்று பரிமாறணும் சார்.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
சாப்பிட ஒன் ஹவர் ஆகும். பக்கத்துல நின்று சாப்பிடுங்க, உப்பு வச்சுக்கோங்க, ரசம் வச்சு பக்கத்துல நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது என்னம்மா நண்டு தானே?
ஆமா.
வைங்க வைங்க, நான் வருத்த
அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
எதிர்பார்க்க கூடாது சார்.
எதிர்ப்ப வாரத்துக்கு ஒரு தடவை செய்யறதுல ஒன்றும்
முடியாது. மூடிக்கிட்டு போனவை.
டைனிங் டேபிளுக்கு எல்லா ஐட்டம்ஸும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
எனக்கு பசிக்கும்ல சார்.
என்னோட பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா, அம்மாலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பக்கத்துலேயே உட்காந்து கொஞ்சம் பாசத்தோட
Boomer boomer uncle, yes, come on come on uncle,
வைங்க வந்து சாப்பிடுன்னு சொல்லி சொல்லி அன்பா எல்லாம் செய்வாங்க. இங்க வந்து வைக்கிறதே
இல்லை. ஒரு லவ் லாங்குவேஜ், நீங்க சொல்றது புரியுது.
அவன் தான் அறிவிலமா பண்றான் பைத்தியக்காரன். அவங்க இவங்க பேசிக்கிட்டு.
இது மனைவி கணவனுக்கு காட்டுகிற லவ் லாங்குவேஜ். நீங்க உங்க மனைவிக்கு காட்டுகிற லவ் லாங்குவேஜ் என்ன?
நீங்க இந்த காதல் மொழியை யோசிச்சீங்கன்னாவே இது நடந்துரும். அதை நீ எனக்கு செய் என்று சொல்வது உத்தரவு.
ஆகையினால நீங்க ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கோங்க.
அதை போல ஒன்றை செய்கிற போது இயல்பாகவே அந்த உணர்வு அவர்களுக்கு வருவது காதல்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நான் வந்து ஆர்டராவோ இல்லை கம்பல் பண்ணியாவோ எதிர்பார்க்கல. ஒரு காத்திருப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடடே.
பொயட்டிக்கா இருக்கு உங்க லைஃப். இதுல முழுக்க முழுக்க நீங்க ஒண்ணுமே பண்ணல.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
என்னன்னா பெல் அடிச்சுட்டு பேசாம நிக்கணும், பொண்டாட்டி வந்து பேக்கை வாங்கணும், ஷூவை கழட்டி விடணும்.
நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
எல்லாமே அவங்களே பண்ண நினைக்கிறீங்க. மென்மை வழியாக சில பேர் சில அதிகாரத்தை வெளிப்படுத்துவாங்க. இப்போ நீங்க அப்படிதான் பண்றீங்க.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷா பூலாம் வச்சுட்டு,
நான் லவ் பண்றேன்டா.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ.
அப்படியே ஃப்ரெஷ்ஷா சாரி மாதிரி கட்டிட்டு அப்படியே அவங்கள வந்து பாசமா ரிசீவ் பண்ணணும். அப்படி
என்னடா பண்ற?
காபி
நீ போட்டு தர போறியாச்சு? உட்காரு
அப்படின்லாம் நினைக்கிறாங்க சார். அதெல்லாம் முடியாது.
இது
பொண்ணுன்னு காதுல விழுந்தாலே வெக்கம் வருது. சைட் அடிக்க தெரியும், சொல்ல தெரியலையா?
நிறைய படம் பாக்குறீங்க தம்பி, நிறைய படம் பாக்குறீங்க.
போப்பா, சொல்லுங்க.
நான் வந்து வச்சிருக்கேன். இதை வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
நீ ஏன்டா நினைக்கிற? நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்துட்டு இருக்காள.
ஆனா அது என்னால முடியல.
முடியலையா? பண்ண மாட்டீங்களா?
கண்டிப்பா நான் வந்து
இல்ல முடியாதுங்க.
அப்ப என்னாலேயும் முடியாது.
இப்போ நைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரீல்ஸு, குக்கிங் வீடியோலாம் போடுறாங்க. அதனால எங்களை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் மேலே கேர் எடுக்க மாட்டேறாங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சப்ஸ்கிரைபர் வந்து ஒன் இயர்ல வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு அச்சீவ் ஆகல.
ஓ, அப்படியா விஷயம்?
உங்களுக்கு புரியுதா? அந்த டெக்னாலஜி தான் உங்களை டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீங்க அதை டிரைவ் பண்ணல.
ஆமால?
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒன்ன மட்டும் சொல்லு.
இன்னைக்கு இதை வீடியோவா போடலாங்கிறதா சாய்ஸா இருக்கா, இல்ல இது இவங்களுக்கு பிடிக்குங்கிறத மட்டும் தான் செய்யறாங்களா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
இல்லை, வீடியோக்காக தான் சார்.
அவ்வளவுதான்.
ஆக்சுவலி நான் வந்து எம்சிஏ படிச்ச ஸ்டூடெண்ட்.
ஏன்டா யாருமே சொல்லவே இல்ல? சொல்லணுமாடா உனக்கு?
மேரேஜ்க்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒர்க் பண்ணல. அவங்க வந்து என்னை வந்து ஜாபுக்கு போவேணான்னு சொல்லிட்டாங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது. தேடி வந்து மருந்து கொடுத்து.
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், நீ வேற எங்கேயும் வேலைக்கும் போவேணான்னு சொல்லிட்டாங்க.
ஐயர்கிட்ட அர்ச்சனை சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே.
ஒரு எம்சிஏ படிச்சுட்டு ஒர்க்ல இருந்த பொண்ணை இப்படி சுருக்கி உட்கார வச்சுட்டு உங்களுக்கு சட்டை அயன் பண்ணி கொடுக்கணும். நீங்க
அப்ப நடந்துச்சு சொன்னேன்.
அப்படி புறம்போக்கு
அப்ப வச்சுக்கோ.
நீங்க பயணத்துக்கு போறப்ப பொட்டி ரெடி பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு ஆளா மாத்துனா அந்த பொண்ணோட நெருக்கடியை அவங்க எங்க வெளிப்படுத்துவாங்க?
ஆமா, மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
இல்லை, அவங்களும் இஷ்டப்பட்டு தான் சார் இருந்தாங்க வேலைக்கு.
இல்ல சார், இல்ல இல்ல, கண்டிப்பா இல்ல.
பொய் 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 பொய்.
நீ வீட்ல வீட்ல ஒழுங்கா இரு, அது போதும், நான் சம்பாதிக்கிறது போதும் அப்படின்ட்டாங்க.
இங்க வா. நாடுக்காரப்பே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டு.